அதுல தலைவர் பாடல்கள்லயே இந்த படுகொட்டி பாட்டுக்கு ஒரு படுகொட்டிம்பாங்க. இந்த பாட்டை தம்மு கொஞ்சம் குறைஞ்சாலும் வேஸ்டா போயிடும், பாடி பிரயோஜனமே இல்லை. ஏதோ ஆசைக்கு வேணா பாடுவானே தவிர அதை அனுபவிச்சு பாட்டுனா தான் இந்த பாட்டுடைய ருசி என்ன, உயிர் உயிர் வேணும்.
உயிர் உண்டு.
என்னடா தம்பி, உயிர் இல்லாம பாடுறது பாட்டாகுமா, கல்லெல்லாம் மாணிக்க கல்லாகுமா அப்படிங்கிற மாதிரி ஐயா அந்த காலத்துல அந்த மாதிரி படங்கள் திரையில ஐயாவை பார்க்கல திரையை சிரிக்கும். அந்த மாதிரி ஒரு முகம் இனிமே யாருக்கு வரும்? பூரா தாடி மிஷியமா தான் வச்சுக்கிட்டு தர்றாங்க. அந்த மாதிரி ஐயாவுடைய பாடல்கள் எல்லாம் காலத்தால் அழிக்க முடியாத அற்புதமான கலை நயம் கொண்ட பாடல்கள். அந்த பாடல் அன்பை தம்பி கேட்டதனால் வேட்டனூர் நேற்று மைக்கு அதை காட்டில இன்னைக்கு சூப்பர்.
சூப்பர்.
தம்பி கடையிலே காலி பண்ணி கொண்டாந்து போட்டிருக்காண்டா. கடையில ஒரு ஜாமா இருக்காரு போல, அப்படி இருக்கலாம். அந்த மாதிரி நேற்றை காட்டி இன்னைக்கு ஒரு 100க்கு 100 மதிப்பு கொடுக்கலாம். அந்த மாதிரி மைக்கு. ஏன்னா நீங்க தான் எங்களை காப்பாத்துறீங்க. மாசம் 30 நாள் ஆடகம் எங்களுக்கு. இன்னும் 30 நாளைக்கு ஆடணும், ஓய்வே கிடையாது. அப்படி இருக்கும்போது நாங்கெல்லாம் தப்பிக்கிறோம்னா உங்களை வச்சுட்டேன். நீங்க தான் எங்களுக்கெல்லாம் குரு மாதிரி இல்லையா? அந்த மாதிரி பாட்டுக்கு பாட்டெடுத்து நான் பாடுவதை கேட்டாயோ, துள்ளி வரும் வெள்ளலையே தோது சொல்ல மாட்டாயோ.
பாட்டுக்கு பாட்டடிச்சு நான் பாடுவதை கேட்டாயோ,
துள்ளி வரும் வெள்ளலையே தோது சொல்ல மாட்டாயோ. கொத்தும் கிளி இங்கிருக்க, கோவை பழம் அங்கிருக்க,
கொத்தும் கிளி இங்கிருக்கே, கோவை பழம் அங்கிருக்கே.
தத்தி வரும் வெள்ளலையே நீ தோது சொல்ல மாட்டாயோ. தத்தி வரும் வெள்ளலையே தோது சொல்ல மாட்டாயோ. கொத்தும் கிளி அங்கிருக்க, கோவை பழம் அங்கிருக்க, தத்தி வரும் வெள்ளலையே தூது சொல்ல மாட்டாயோ. இளவாழும் தண்டாக எலுமிச்சம் கொடியாக இருந்தவளே கை பிடித்து இரவெல்லாம் கண் விழிச்சு இல்லாத ஆசையிலே எம் மனச ஆடவிட்டார் ஆடவிட்ட மச்சானே ஓடம் விட்டு போனாளே, ஓடம் விட்டு போனாளே, ஓடம் விட்டு போனாளே. ஊரெங்கும் தூங்கையிலே நான் உள் மூச்சு வாங்கையிலே
ஊரெங்கும் தூங்கையிலே நான் உள் மூச்சு வாங்கையிலே
ஓசையிடும் பூங்காத்தே ஓடி போய் சொல்லிடுறேன்.
மேகமாய் தலமுடித்து
பின்னலாய் ஜடை போட்டு
எம் மனசே ஓட்டு
மீன் பிடிக்க வந்தமான நான் பிடிக்க போனேனே, மையெழுதும் கண்ணாலே பொய் எழுதி போனாளே. ஆசைக்கு ஆசை வச்சே நான் அப்புறம்தான் காதலிச்சே.
ஆசைக்கு ஆசை வச்சே நான் புறந்தா.
சாப்பிடு. ஆசைக்கு ஆசை வச்சே நான் அப்புறம்தான் காதலிச்சே. சாட்சி சொல்லும் சந்திரனே தூது சொல்ல மாட்டாரோ. பாட்டுக்கு பாட்டெடுத்து நான் பாடுவதை கேட்டாலோ துள்ளி வரும் வெள்ளலையே தூது சொல்ல மாட்டாயோ. ஆ ஆ ஆ அருமை அருமை, நல்லா இருந்துச்சு மகனே. வருஷமெல்லாம் நீங்க பக்கம் மேல வந்தா நல்லா இருக்கும். நன்றி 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 நன்றி. அவர் பேர் ரசிக மன்றம் அன்பு சித்தப்பா அவர்களுக்கு நன்றி. அன்பளிப்பு கொடுத்து நல்லாட்சி வழங்கிய அன்பு ஐயா அவர்களுக்கு பணிவான நன்றி. பக்க மேளம்னா இப்படி கூத்துப்பாதி கொட்டுப்பாதிங்கிற மாதிரி இந்த மாதிரி இருந்தா நல்லா இருக்கும். என்னைக்கு தொழில்ல சுறுசுறுப்பு குறைஞ்சிச்சோ சோம்பேறித்தனம் வந்துச்சோ அது வழக்க அது யாரா இருந்தாலும் சரிதான். என்ன மாப்பிள்ள, தொழில சுறுசுறுப்பு குறைஞ்சுன்னா காலோட தூக்கிட்டு வீட்டுக்கு போயிடணும்.
5:30 பாடுறாலும் 4:30 பாடுறதா நாடகத்துக்கு வரக்கூடாது.
ஆமா, அந்த மாதிரி இந்த இடத்துல அருமையா பக்கமேளம் எங்க அண்ணன் முத்துராஜ் அண்ணன், அதே போல ஊர்க்காரங்களும் நான் அன்னைக்கு வந்தாங்கல்ல, நான் பார்த்தேன். அந்த மாதிரி ரொம்ப பெருமையாக இருந்தது. இந்த மாதிரி பாட்டெல்லாம் பாடணும்னா இந்த மாதிரி பாரதி சுந்தரி மாதிரி ஒருத்தர் அந்த வாங்கி பாடக்கூடிய அந்த பக்குவம், தொழில், அந்த குரல், குரல் வளம் தம்பி சூப்பர் தான் உனக்கு, ரொம்ப நல்லா இருக்கு.
நன்றி நன்றிண்ணே.
பாலச்சந்திரன்னா நீ ஒரு கலக்கு கலக்கிட்டு தான் வர்ற இன்னைக்கு, அது ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு.
நன்றி நன்றி வணக்கம்.
உன்னுடைய தொழில் திறமை வளர வேண்டும். கலை நம்மோடு அழிந்து விடக்கூடாது. என்ன கலை வளர வேண்டும். அந்த கலை எப்படின்னா கலை கலையா வளரணும். கலையை கொலை பண்ணக்கூடாது, சுதியை விட்டு பாடக்கூடாது. என்ன மாப்பிள்ள, அந்த மாதிரி இந்த இடத்துல நிலையானது இயல் இசை நாடகம். இயல் என்ற பேச்சும் இசை என்ற பாட்டும் நாடகம் என்ற நடிப்பும் துடிப்பா இருக்கணுமா இல்லையா?
பாட்டும் நடிப்பும்
மேடைக்கு வந்தா கன கன கனகனன்னு இருக்கணும். சும்மா செத்தவங்களை வெத்தலை கொடுத்த மாதிரி இருந்தா அது விளங்குமாடா? அஞ்சரை புறா நதி ஓரம்.